ஐபிஎல் ஸ்டார்ட் ஆனாலே எல்லா ஸ்டேட் பிளேயர்ஸும் அவங்கவுங்க ஸ்டேட்டுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா எல்லாரும் பரம எதிரியா பார்க்குற ரெண்டே டீம் இருக்கு. அது எந்தெந்த டீம் பார்த்தீங்கன்னா, நம்ம சிஎஸ்கேவும் அதுக்கப்புறம் மும்பை இந்தியன்ஸும். இந்த ரெண்டு டீமும் ஆடுறாங்கனாலே ஐபிஎல் ஃபேன்ஸுக்கு கொண்டாட்டமா இருக்கும். என்னதான் கொண்டாட்டம் இருந்தாலும் ஒவ்வொரு சிஎஸ்கே ஃபேன்ஸும் சரி, மும்பை இந்தியன் ஃபேன்ஸும் சரி, இந்த ரெண்டு டீமும் மோதினாலே அந்த மேட்ச் பட்டாசா இருக்கும். இது வரைக்கும் நடந்த ஐபிஎல் மேட்ச்ல நம்ம சிஎஸ்கேவும் மும்பை இந்தியன்ஸும் முப்பத்தேழு வாட்டி மோதிருக்காங்க. அந்த முப்பத்தேழு வாட்டி மும்பை இந்தியன்ஸ் கை மட்டும்தான் ஓங்கிருக்கு. அதாவது இருபது மேட்ச் மும்பை இந்தியன்ஸ் பண்ணியிருக்காங்க, பதினேழு மேட்ச் நம்ம சிஎஸ்கே வின் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த மூணு மேட்ச் எங்கே இடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மூணு ஃபைனலுங்க. நம்ம சிஎஸ்கேவும் மும்பை இந்தியன்ஸும் இது வரைக்கும் நாலு ஃபைனல் ஆடிருக்காங்க. ஆனா அதுல ஒரு ஃபைனல்ல மட்டும் தான் நம்ம சிஎஸ்கே வின் பண்ணியிருக்காங்க. அந்த சாதனையை நம்ம இந்த வாட்டி முறியடிக்க முடியுமான்னு சொல்லிட்டு இந்த ஐபிஎல் மேட்சை தொடர்ந்து பார்த்தா தெரியும். ஆனா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இது வரைக்கும் மும்பை இந்தியன்ஸ் அவ்வளோ சீக்கிரமா ஜெயிச்சதே கிடையாது. அவங்க எப்பவுமே இனிஷியலா தோத்துட்டு அதுக்கப்புறம் மேக்கப் பண்ணுவாங்க. ஆனா நம்ம சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் மேட்ச் திருப்பி கொடுப்ப நேரம் தாங்க இது. அது மட்டும் இல்லாம டோனி சிஎஸ்கேல விளையாடுற கடைசி வருஷமா இது இருந்தா, இந்த வருஷம் எப்படியாவது நம்ம சிஎஸ்கேவும் சரி, சிஎஸ்கே ஃபேன்ஸும் சரி, எப்படியாவது டோனிக்கு ஒரு ஃபேர்வெலை பண்ணியே ஆகணும். நீங்க உண்மையான டோனி ஃபேனா இருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க. சிஎஸ்கே ஃபேனா இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல பிங் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.